S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அழகான ஒரு தலையீத்து சினை கிடாரியோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு மாட்டின் உரிமையாளரை கால் பண்ணி பேசி இந்த கிடாரியை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாங்க. இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு நான்கு பல் தலையீத்து சினை மாடுங்க. சரியான காரி சட்டை மாடு, நல்ல குவாலிட்டியில் மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. கருப்பு சட்டைனா இப்படி இருக்கணுங்க. சரியான காரி ப்ளஸ் சட்டையில் இருக்குது இந்த மாடு. தலையீத்து கிடாரி நான்கு பல் பட்டிருக்கு. அதிகமான ஈத்துக்கு வச்சு பயன்படுத்த மிகச்சிறந்த மாடாக இருக்கும் அப்படின்னு நான் சொல்வேன். நல்ல ஒரு தரத்துலேயே இந்த கிடாரி வந்து விற்பனைக்கு வந்துருக்குங்க. ஸோ நான்கு பல்லு தலையீத்து கிடாரி. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நாம் பார்த்தோம்னா, விருதுநகர் மாவட்டம் அடுத்த சிவகாசியில் விற்பனைக்கு வந்துருங்க. மாடு நல்ல மேய்ச்சல் மாடு அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. தற்போதைக்கு மாடு கட்டுத்தரெல்லாம் இல்லைங்க. இவங்க எடுத்துகிட்டு போயிட்டு மேய்ச்சல் கட்டிருக்காங்க. ஸோ அந்த இடத்துல இருந்தே மாடு வந்து வீடியோ எடுத்து அனுப்பியிருக்காங்க. இந்த மாட்டோட சினைத்தன்மையை பொறுத்த அளவுக்கு ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணைனா ஒரு பத்து முதல் பதினைந்து நாட்கள் டைம் எடுத்துக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இந்த கிடாரியோட கறவைத்திறனை பொறுத்த அளவுக்கு தலைச்சனுக்கு நல்ல கறவைத்திறன் எடுத்துக்கலாம் அப்படின்றாங்க. விலையும் ரீசனபிள் ப்ரைஸ் தாங்க சொல்லியிருக்காங்க. நல்ல குவாலிட்டியான மாடு. டிரான்ஸ்போர்ட் என்ன ஏது அப்படின்றத அவரே காண்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாங்க. இந்த மாதிரி மாடுகள் வந்து நல்ல ரீசனபிள் ப்ரைஸில் கிடைக்கிறது பெரிய விஷயம். நல்ல குவாலிட்டியில், நல்ல முகலட்சணத்தில், அழகில், நல்ல நீட்டு போக்கில், சுழியும் சுத்தமாக இருக்குன்றாங்க. மடிக்கூச்சம் இல்லை, யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே டாப்பாக எடுத்துக்கும். விருதுநகர் மாவட்டம் அடுத்த சிவகாசியில் இருக்குது. இது சுற்று வட்டார பகுதியில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் நேரில் போய் பார்த்து கூட மாட்டை தாராளமாக எடுத்துக்கலாம். நம்ம எல்லா வீடியோலையும் அதான் சொல்லிட்டு வரோம். ஒரு மாடு எடுக்கிறோம் அப்படின்னா மேக்ஸிமம் நேரில் போய் பார்த்து அவங்க சொல்லக்கூடிய டீட்டெயில் எல்லாமும் கரெக்டாக இருக்கா அப்படின்றத செக் பண்ணி எடுத்தோன்னா நமக்கும் ஒரு சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும். ஸோ இந்த மாட்டுக்கும் அதை தான் நம்ம வந்து சொல்கிறோம். ஸோ சுழி சுத்தம் கொண்ட மாடுன்றாங்க. அந்த சுழி சுத்தமாக இருக்கா அப்படின்றதையும் பார்த்து எடுத்துக்கலாங்க. டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவங்க இருக்குன்னாங்கன்னா ஓகே, இல்லைன்னா நம்ம ஓன் டிரான்ஸ்போர்ட்டில் கூட மாட்டை வந்து பிக்கப் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் நாற்பத்தி ஏழாயிரம் மட்டும் சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்கேங்க. மாடு பிடிச்சிருந்தா வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி பேசி இந்த மாட்டை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாங்க. நான்கு பல் தலையீத்து கிடாரி பத்து முதல் பதினைந்து நாட்களில் கண்ணினிடும் அப்படின்றாங்க. தலைச்சனுக்கே நல்ல கறவைத்தன் வரக்கூடிய அருமையான ஒரு சினை மாடுங்க. நல்ல முகலட்சணமான நல்ல குவாலிட்டியான ஒரு சினை மாடாகவே இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்கு. இது மாதிரியான மாடுகள் நிறைய நண்பர்கள் வந்து லைக் பண்ணுவாங்க. இந்த கலருக்காகவே நல்ல சரியான பிளாக்கு ப்ளஸ் ஒயிட்டு. ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி பேசி இந்த மாட்டை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம எஸ்பிடி ஃபார்ம் யூடியூப் சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவும் ரொம்ப எளிதாக்கி கொடுத்துடலாம். டெய்லி அப்டேட்டான வீடியோஸ் நம்ம சேனலில் வந்துகிட்டே இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு நாள் நம்ம சேனல் உங்களுக்கு உதவும். நன்றி.